வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் என்னும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஆழமான அற்புதமான சத்தியத்தெல்லாம் நம்ம படிச்சுட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கும் அதே போல் ஒரு தேவையான ஒரு முக்கியமான சத்தியத்தை பார்க்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க நம்முடைய அருமை நண்பர் Peter Madhavan அவர்கள். வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு ஒரு அருமையான தகவலை பார்க்க போறோம்.
ம்.
என்ன தலைப்பு அப்படின்னா, யுத்தத்துக்கு போவதற்கு கர்த்தரிடத்தில் விசாரித்த யோசபாத் என்று யோசபாத் ராஜாவை பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள் சிலவற்றை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
சரி. ம். சரி, இப்போ சகோதரரே, யோசபாத் அப்படின்ற நபர் யார்?
இந்த யோசபாத் என்ற நபர் யாரு அப்படின்னா, யூதா தேசத்தின் ராஜாவாக இருந்தவர்.
சரி.
சாலமோனுக்கு பிற்பாடு இஸ்ரவேல் என்ற நாடு, இஸ்ரவேல் என்ற தேசம் இரண்டாக பிரிந்தது.
ம்.
ஒன்று யூதா என்றும் மற்றொன்று இஸ்ரவேல் என்றும் பிரிந்தது.
சரி.
இந்த யூதாவுக்கு தலைநகரம் எருசலேம், இந்த இஸ்ரவேலுக்கு தலைநகரம் சமாரியா என்று இருந்தது.
ம். ஆமா. ம்.
இதுல யூதாவை அரசாட்சி செய்யக்கூடிய ராஜாக்கள் தனியாகவும் இஸ்ரவேலை அரசாட்சி செய்யக்கூடிய ராஜாக்கள் தனியாகவும் இருந்தாங்க.
சரி.
அதுல யூதாவில் இருபது ராஜாக்கள் ஆட்சி செய்ததாக வேதாகம பதிவு இருக்குது.
ம். ம்.
பிற்பாடு இவங்க பாபிலோனுக்கு அடிமைப்பட்டு போனாங்க.
ம். ம்.
ஆனா இந்த இருபது ராஜாக்கள்ல எட்டு ராஜாக்கள் ஆண்டவர்கிட்ட சர்டிபிகேட் வாங்கியிருந்தாங்க.
ம்.
கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தவர்கள் என்று எட்டு ராஜாக்கள் சர்டிபிகேட் வாங்கியிருந்தாங்க, சாட்சி பெற்றிருந்தாங்க.
ம். சரி.
அந்த எட்டு ராஜாக்களுக்குள்ள ஒரு நல்ல ராஜா இந்த யோசபாத் ராஜா.
ம். ம்.
இவர் மட்டும் இல்ல, இவங்க அப்பாவும் அந்த சர்டிபிகேட் வாங்கி வச்சிருந்தாரு.
சரி.
ஆசா என்ற ராஜாவும் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தவன் என்று பெயர் பெற்றிருந்த ஒரு தகப்பனாகத்தான் இந்த யோசபாத்தின் தகப்பனும் இருந்தாரு.
சரி. ம்.
இதுதான் இவரை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலா இருக்குது. இதை விட ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, இந்த யோசபாத் யுத்தத்துக்கு போறாரு அப்படின்னா கர்த்தருடைய ஆலோசனையை கேட்காமல் போவது இல்லை என்பது இவருடைய தனித்தன்மையாக இருக்குது.
சரி. யோசபாத்தை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. எத்தனை முறை யுத்தத்திற்கு செல்வதற்கு முன்பதாக ஆண்டவரிடத்தில் கேட்டிருக்கிறார்?
முக்கியமா இரண்டு முறைகள் கேட்டதாக வேதாகம பதிவு இருப்பதை பார்க்க முடியுது.
சரி.
ஒன்று, ஆகாப் ராஜாவுடன் யுத்தத்துக்கு போகும்போது ஆண்டவரிடத்தில் விசாரித்து விட்டு செல்வோம் என்று சொல்லுவதை பார்க்க முடியுது.
ம்.
அதற்குரிய ஒரு அழகான வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
ம்.
வாசிக்கட்டுமா?
நிச்சயமா.
ஒன்று ராஜாக்கள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து வாக்கியங்கள். யோசபாத்தை நோக்கி, கீலேயாத்தில் உள்ள ராமோத்தின் மேல் யுத்தம் பண்ண என்னோடு கூட வருகிறீரா என்று கேட்டான். யோசபாத் இஸ்ரவேலின் ராஜாவை நோக்கி, நான் தான் நீர், என்னுடைய ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள், என்னுடைய குதிரைகள் உம்முடைய குதிரைகள் என்றான். பின்னும் யோசபாத் இஸ்ரவேலின் ராஜாவை பார்த்து, கர்த்தருடைய வார்த்தையை இன்றைக்கு விசாரித்து அறியும் என்றான். இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது ஆகாப் ராஜா யுத்தத்துக்கு போகும்போது யோசபாத்தை உதவிக்கு அழைக்கிறார். இருவரும் சேர்ந்து யுத்தத்துக்கு போவதற்கு முடிவு செய்றாங்க.
சரி.
ஆனா யுத்தத்துக்கு போறதுக்கு முன்பதாக கர்த்தரிடத்தில் நீங்க விசாரிச்சீங்களா அப்படின்னு துன்மார்க்கமான பொல்லாப்பான அந்த ஆகாப் ராஜாட்ட கேட்கிறாரு.
ம். சரி.
உடனே அந்த ஆகாப் ராஜா சரி, கர்த்தருடைய தீர்க்கதரிசிட்ட இவர் சொன்ன வார்த்தை நிமித்தமாக விசாரிக்க முடிவு செய்கிறார்.
ம். சரி. ம்.
அந்த சம்பவம் ஒன்று ராஜாக்கள் இருபத்தி இரண்டு முழுவதையும் வாசித்தால் தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
பிற்பாடு மீகாயா என்ற தீர்க்கதரிசி வந்து இவர்கள் யுத்தத்திற்கு போவதை குறித்த தரிசனம் சொல்வதை பார்க்க முடிகிறது.
ம். ஆமா. ம்.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவதா பார்த்தீங்கன்னா, ஆகாப் ராஜாவின் மகன் யோராம் மோவாபியருக்கு விரோதமா யுத்தம் பண்ண உதவிக்கு யோசபாத்தை அழைக்கிறார்.
ம். சரி. ம். ம்.
ஆகாப் ராஜா இறந்து விட்டார். பிற்பாடு மோவாபியர்கள் இஸ்ரவேலை நோக்கி யுத்தத்துக்கு வராங்க.
ம்.
அப்போ உதவிக்கு ஆகாபின் மகனாகிய யோராம் அரியணையில் இருக்கும்போது யோசபாத்தை உதவிக்கு கூப்பிடுறாரு.
சரி.
உடனே இந்த யோசபாத் நிச்சயமா நான் உதவிக்கு வரேன்னு வர்றாரு.
ம். ம். சரி.
ஆனா அப்பயும் அவர் கேட்கிறாரு, கர்த்தர்கிட்ட விசாரிச்சீங்களா யுத்தத்துக்கு போறதை பத்தி அப்படின்னு கேட்பதை பார்க்க முடியுது.
ம். சரி.
அந்த வாக்கியத்தையும் நான் வாசிக்கிறேன்.
ம்.
ரொம்ப அற்புதமான ஒரு வாக்கியமா இருக்கும்.
ம்.
வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
இரண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு வாக்கியங்கள். அக்காலத்திலே யோராம் என்னும் ராஜா சமாரியாவிலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேலை எல்லாம் லக்கம் பார்த்து போய், மோவாபின் ராஜா எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினான், மோவாபியர் மேல் யுத்தம் பண்ண என்னோடே கூட வருகிறீரா என்று யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தை கேட்டு அனுப்பினதற்கு அவன், நான் வருகிறேன், நான் தான் நீர், என்னுடைய ஜனங்கள் உம்முடைய ஜனங்கள், என்னுடைய குதிரைகள் உம்முடைய குதிரைகள் என்றான். பதினோராம் வாக்கியம். அப்பொழுது யோசபாத், நாம் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருவரும் இங்கே இல்லையா என்று கேட்டதற்கு, எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா இங்கே இருக்கிறான் என்று இஸ்ரவேல் ராஜாவின் ஊழியக்காரரில் ஒருவன் மறுமொழியாக சொன்னான். இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, ஆகாப் ராஜா இறந்ததுக்கு பிற்பாடு யோராம் ராஜாவாக இருக்கிறார்.
ம்.
இந்த யோராம் மோவாபியருக்கு விரோதமா யுத்தத்துக்கு போகும்போது யோசபாத்தை உதவி கூப்பிடுறாரு.
சரி.
ஆனாலும் யோசபாத் என்ன சொல்றாருன்னா, கர்த்தரிடத்துல நீங்க விசாரிச்சீங்களா அப்படின்னு கேட்கிறாரு.
சரி. ம்.
விசாரிக்கிறதுக்கு யாராவது தீர்க்கதரிசியை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. யாராவது இருக்கிறாங்களான்னு பார்க்கும்போது எலிசா தீர்க்கதரிசி அங்கே இருப்பதையும், பிற்பாடு எலிசா தீர்க்கதரிசியினிடத்தில் இந்த யுத்தத்தை பற்றியும் கேட்டு தெரிந்து கொள்வதை பார்க்க முடிகிறது.
சரி. ம். சரி.
இந்த இரண்டு நிகழ்வு எடுத்துக்கோ.
ம்.
ஆகாபுடன் யோசபாத் சென்ற யுத்தம், ஆஹ் யோராமுடன் யோசபாத் சென்ற யுத்தம்.
ஆமா. ம்.
இந்த ரெண்டு யுத்தத்திலையும் இந்த யோசபாத் என்ன பண்றாருன்னா, கர்த்தரிடத்தில் விசாரிக்காமல் ஒரு செயலை செய்ய மாட்டேன் என்று சொல்வதை பார்க்க முடிகிறது.
ம்.
நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்னன்னா, யுத்தம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு சம்பவமா இருக்கும்.
ஆமா. ம்.
நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான தீர்மானங்களில் ஆண்டவரிடத்தில் விசாரித்து செயல்படக்கூடியவர்களா இருக்கிறோமா?
ம். சரி. ம்.
தேர்ந்தெடுக்கக்கூடிய படிப்பாக இருக்கட்டும், இந்த படிப்பு ஆண்டவரை எவ்விதமாக கனப்படுத்தும், ஆண்டவருக்கு எவ்விதமாக பிரயோஜனப்படுத்தும், இது ஆண்டவருக்கு பிரியமானதுதானா அப்படிங்கிறத தேர்ந்தெடுப்பதற்கு முன்பதாக ஆண்டவரிடத்தில் விசாரிக்கிறவங்களா நம்ம இருக்கிறோமா?
சரி. ம். ம். சரி.
ஒரு பெண்ணை ஒரு ஆணை திருமணம் செய்வதற்கு முன்பதாக இந்த நபர் நாம் திருமணம் செய்து கொண்டால் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்க முடியுமா, அவருடைய சித்தம் இதுதானா அப்படின்னு விசாரிக்கக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்கிறதா?
ம். சரி.
ஒரு பொருள் வாங்க போகிறோம், ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு பொருள், ஒரு வீடாக இருக்கலாம், இல்லை வேற ஏதேனும் நிலமாக இருக்கலாம், இல்லை வேற ஏதேனும் அத்தியாவசிய காரியங்களுக்காகவே அது இருக்கலாம்.
சரி.
ஆனாலும் ஆண்டவர்கிட்ட ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்பதாக விசாரிக்கக்கூடிய நபர்களாக நம்ம இருக்கிறோமா?
சரி.
அப்படி ஆண்டவர்கிட்ட ஒவ்வொன்றையும் விசாரித்து விசாரித்து செய்யும்போது ஆண்டவர் நிச்சயமாக அதனை ஆசீர்வதிப்பார்.
ம். ம்.
எந்த விதமான தீமைக்கும் இடம் கொடாதபடி நம்மை காக்கக்கூடியவராக இருப்பார். நாம் வஞ்சிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடுக்கவே மாட்டார். நம்ம அறியாமையாக கூட இருக்கலாம், ஆனால் அவர்கிட்ட விசாரித்து செய்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் உதவி செய்வார் என்பதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
எப்படி விசாரிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு காரியத்தை குறித்த குழப்பம் இருக்கும்போது எவ்விதமாக ஒரு தீர்க்கதரிசியை யோசபாத் அணுகினாரோ அதை போன்று உத்தம ஊழியர்களுடைய ஆலோசனைகளை நாம் என்ன பண்ணணும்னா பெற்றுக்கொண்டு காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும்.
ம். ம். ம்.
நான் சொன்னது உத்தம ஊழியர்கள் அப்படின்னா யாரு அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தையின் மீது அஸ்திபாரம் போட்டு தன் வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள்.
ம். ம்.
என்ன நடந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தையின்படியே தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தவங்ககிட்ட ஆலோசனை கேட்டு நாம் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது நாமே கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து ஆண்டவர் இந்த காரியங்களை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை வேதாகமத்தில் வாஞ்சியோடு வாசிக்கும் போது, ஆண்டவர் தீர்க்கதரிசியின் மூலமாக பேசின அதே ஆண்டவர், தீர்க்கதரிசியின் மூலமாக வார்த்தையின் மூலமாக பேசின அதே ஆண்டவர் நமக்கு வேதத்தின் மூலமாகவும் பேசி நம்முடைய சிந்தனையை தெளிய பண்ணி நம்மை வழி நடத்தக்கூடியவராய் இருப்பார் என்பதே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ம். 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 ஆமென் சகோதரரே. ரொம்ப ஒரு ஜனங்களுக்கு தேவையான ஒரு செய்தியாக நீங்கள் கொடுத்தது இருந்துச்சு. அதாவது நம்ம என்ன காரியங்கள் நம்ம செய்ய போகிறோமோ அதற்கு முன்பதாக யோசபாத் எப்படி ஆண்டவரிடத்தில் தீர்க்கதரிசிகள் மூலமாக கேட்டறிந்தாரோ, நாமும் அதே போல் நம் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியம் செய்யும்போது ஆண்டவரிடத்தில் கேட்டு செய்ய வேண்டும் என்று ஒரு நேர்த்தியான சத்தியத்தை சொல்லி கொடுத்தீங்க. இது நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.
ஆமென் நண்பரே.
என்ன நண்பர்களே, இந்த சத்தியமானது உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான சத்தியமாக இருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்களா, எந்த ஒரு காரியம் செய்வதற்கு முன்பதாக ஆண்டவரிடத்தில் கேட்டு ஆண்டவரிடத்திலிருந்து பதில் பெற்ற பிறகு செய்யுங்கள். அது உங்களுக்கு நேர்த்தியாகவும் ஆசீர்வாதமாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதே போன்ற இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.